காலை உணவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமான உணவுங்க. இந்த காலை உணவு அப்படின்றது பார்த்திங்கன்னா டைரெக்டாக மூளை செயல்பாட்டுக்கு உரிய உணவு. அந்த மூளை வந்து அன்றைய நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக நல்லா வேலை செய்யணும், நம்ம நினச்ச காரியத்தெல்லாம் சாதிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம காலையில் என்ன சாப்பிட்றோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலை உணவாக நம்ம எடுக்கிற உணவு அமிர்தத்துவமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முன்ன காலத்துலலாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, காலை உணவு வந்து பார்த்திங்கன்னா அரசனை மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அரசர் வந்து எப்படி நல்ல பழம், காய்கறிகள், நட்ஸு, உலர் பழங்கள்லாம் சேர்த்து வச்சு நல்லா சாப்பிடுவாங்க. அதெல்லாம் வந்து காலை உணவாக இருக்க வேண்டும். மதிய உணவு பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு மனிதன் எப்படி சாப்பிடுவானோ அந்த மாதிரி சாப்பிடணும். இரவு உணவு உணவுக்கே இல்லாதவர்கள் என்ன மாதிரி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி இரவு உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி நம்ம எல்லாரும் எப்படி சாப்பிட்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை உணவு பெரும்பாலும் இட்லி, தோசை அதிகபட்சமாக இது ரெண்டு இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்புமா, பொங்கல், சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி தான் சாப்பிட்றோம். சிலர் வீட்டில் வந்து வடையோடு சேர்த்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி உணவெல்லாம் சாப்பிட்றப்ப நம்ம உடம்பு வந்து ரெண்டு நிலைமையில தாங்க இருக்கும் எப்பயுமே. ஒன்று வந்து அமிலத்தன்மை, இன்னொன்று வந்து காரத்தன்மை, அசிடிக் அல்கலைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மேலே சொன்ன சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிட்டு வர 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 என்ன ஆகும்னா நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்காகவே அசிடிக்காக போயிடும். அசிடிக்காக போனால் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புல வாதம் ஜாஸ்தியாகும், பித்தமும் ஜாஸ்தியாகும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். உடம்புல வந்து சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அசிடிக்காக வரதுனால தான் உடம்புல வியாதிகள் பெருக்கம் ஜாஸ்தியாகும். அதனால் காலை உணவு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய இயற்கையான உணவாக காலையில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வழக்கமாக நம்ம சாப்பிட்ற இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை, நார்மலாக சப்பாத்தி, உப்புமாலாம் விட்டுட்டு இப்போது நம்ம இந்த வீடியோவில் இப்போ ஒரு உணவு பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த உணவில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவும் அமிர்தத்துவம் வாய்ந்த உணவுகள் தான். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்துருக்க அவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அவுள் வந்து பார்த்திங்கன்னா கெட்டி அவுள்னு சொல்லுவாங்க. இப்போ ஆர்கானிக் ஷாப்லேயே நிறைய கெட்டி அவுள் கிடைக்கிது. அந்த அவுளை வாங்கிட்டு அரை மூடி தேங்காய் எடுத்து அந்த தேங்காயை சுடுதண்ணி வச்சு தேங்காய் பால் எடுத்து இதில் ஒரு அரை மணி நேரம் அந்த அவுளில் ஊற்றி ஊற வச்சு ஒரு 4-5 பேரிச்சம்பழத்தை கொட்டை எடுத்து அதோடு சேர்த்து ஊற வச்சிட்டிங்கன்னா அருமையாக ஒரு சூப்பர் சாப்பாடு காலை உணவு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை பழம் ஒரு பழத்தை உள்ளே கட் பண்ணி போட்டிருக்கோம். இது போக உலர் பழங்கள் நீங்கள் சேர்த்துக்கிறலாம். அதே மாதிரி முதல் நாள் நைட்டு ஊற வச்சு முளை கட்டுன பாசிப்பயிறு, கொண்ட கடலை, அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா முதல் நாள் நைட்டே ஊற வச்ச வேர்க்கடலை கொஞ்சமாக, இதெல்லாம் வந்து இது சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்டீங்கனாலே போதுங்க காலை உணவு.